யாரை பார்த்து பிச்சைக்கார ஐயான்ற? ஏர்ல 80 ஏக்கரா எந்த உண்டியா? பிச்சைக்கார ஐயா அவன்.
பிச்சைக்கார ஐயா.
ஏர்ல 80 ஏக்கரா, ஆத்துல 60 காணி எந்த இருக்குது. ஆடுறாம எங்கன்னா தூங்க, என்ன தூங்க விடுறாங்களா பாவிங்க. நாட்டாரு நாட்டாரு என் உயிரை எடுக்கிறானுங்க ஊர்ல. கஞ்சி குடிக்கும்போது நாட்டாரு, டீ குடிக்கும்போது நாட்டாரு, நாட்டாரு நாட்டாரு என் பேரை சொல்லி ஏடா பாவிங்க என் குடல் ஊறி வாயில வச்சுக்கிறீங்க.
ஆமா, உன் குடகுல ஹார்லிக்ஸ் நாங்கள் வாயில ஊற்றிக்கிறோம்.
எப்பா பிச்சைக்கார ஐயா,
ஆடுறாம அங்கங்க கூட்டம், அங்க சங்கம், அங்கங்க கொடி, கொட்டி மேல கொட்டி, இட்டி மேல இட்டி, பெரிய போராட்டம். எவன் தெரியலையா மாவனு மாதிரி
அவனே தெரியல. வாங்க, வந்திருக்கிறது யாரு என்ன அவங்க கெப்பாசிட்டி பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாது. நீ பாட்டு நீ பேசினே இருக்கிறீங்க. வா, சொக்கா இல்லை உனக்கு ஏன் வெறும் ஒரு படம் வந்துக்கிறேங்க வா.
அடிக்க வர மாதிரி வேற.
இவன் அதிகார மௌனம் கொடுத்தனா சம்பில வீறு மாரி வீயும் ஒரு ஒரு அடியும்.
ஓ
ஐயா யாருன்னு தெரியாது பேசுங்கிறீ நீ. ஆமா,
டேய், யாரா நீ? டேய் ராஸ்கா, நான் யாரு, எப்படிப்பட்ட ஆள், என்ன சமாச்சாரம் தெரியுமா?
இப்போ யாரை பார்த்து நீ டேய்னா?
உன்னை பார்த்தா டேய்
டேய் நீ எம்மா தூண்டு பையன், நீ என்ன பார்த்து டேய் வாடா போடான்னு பேசுங்கிற நீ. போட்டாங்க பாரு உனக்கு மாலை, அதான் உனக்கு உங்க அதான் முடிஞ்சு போச்சு தாடா.
எம்மா தோட்ட பையனா
மாலை போட்டாங்களா? சரி போச்சா? சரி வை, நல்லா நல்லா உள்ள வை, நல்லா உள்ள வை. ஐயா சாமி, அதை கொஞ்சம் என் கையில் கொடுத்துறான் சாமி, கொஞ்சம் கூட.
ராஸ்கா.
என்னை விட பிச்சைக்கார பையனா நீ? என்னடா அப்பா அப்படி மாதிரி இருக்கிறியா?
டேய், இந்த ஊர்ல நான் யாரு எப்படிப்பட்டாலும் எனக்கு மரியாதை என்ன, அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, என்ன பார்த்தா ஜனங்க அப்படியே பயப்படுவாங்கடா.
யாரா எப்பா நீ? ஐயா யார்?
இந்த ஊர் நாட்டார்.
ஓ, இந்த ஊர் நாட்டார் நீ தானா?
நட்டுங்கினார் இல்ல, புடிங்கினாரு.
அதான் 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 நாட்டார்.
ஊர் நாட்டார். இந்த ஊர்ல பத்தி என்ன பத்தி கேட்டு பாடுறா.
ஆ
பொம்னேட்டில என்ன பார்த்தா அப்படியே பயப்படுறா. என்ன தெருவா போனா போதும்.
அப்படியா? ஆ, பொம்னாட்டிக்கு ஏன் உன்னை பார்த்தா பயப்படுது?
அந்த அளவுக்கு பத்தியா இப்போ பயந்து இருந்தா கூட கொடுத்துட்டு போனாங்க.
ஏன் எல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க.
இங்க என்னை பத்தி அவங்களுக்கு தெரியும்.
மூஞ்சி வச்சு எழுதிக்கிற மாதிரி தான் கடவுள் உனக்கு.
இந்த ஊர்ல அந்த அளவுக்கு மரியாதை. காலைல தெருவா போனா போதும்டா, என் மேல பயம் அந்த அளவுக்கு.
ஏ என்ன யார் ஒன்று பார்த்தா?
கேட்கிற பொம்னாட்டி திண்ணமலை ஏறி உக்காருவாங்க.
ஆ, அந்த அளவுக்கு மரியாதைக்குது. பேரு கட்டுங்கிற பையன் நீ. டேய் போ போ போ.
பாஸ்கர் மாடு கட்ட போறாரா?
வா சாமி, அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல.
என்ன மாயா?
பசி அதிகமாகி போச்சு.
டேய்,
தெரு தெருவா பார்த்துக்கினே வந்தேன். இங்கே பார்த்தா தான் அருமையாக ஒரு குடிச்சு வீடு தெரிஞ்சுது. நீ தான் வெளியே வந்துக்கிற சாமி.
சாப்பாடா?
சாப்பாடு கொஞ்சம் போட.
சாப்பாடுன்னு என் தாய் கிராமம், என் ஊர்ல வந்து சாப்பாடு கேட்கற பைத்தியக்காரா.
ம்,
டேய், அது இல்லடா.
சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்கறது வேற என்னடா கேட்குதா? ஆ,
ஏன் நம்ம வீட்டுக்கா வரத்தானே?
நம்ம வீட்டுக்கு வரத்தானே?
நம்ம வீட்டுக்காவா?
மித்தி தெரியாதா?
எனக்கு தெரியாதாப்பா.
என் வீடு தெரியாதா?
எனக்கு எங்கள் வீடு எங்கன்னு தெரியாது. நம்ம வீடுனா எங்க நீ நான் சேர்த்தா கட்டணும்.
சின்ன குழந்தை காட்ட விட என் வீட்டை காட்டுண்டா.
ஆ, அடடே தெரியாதுப்பா.
என் வீடு தெரியலன்றிய. என் வீடு தெரியாது? கதவு வாசக்காலெல்லாம் வச்சிருக்காதான் என் வீடு.
எல்லா வீடு என்னடா காது வாசக்கால வச்சுக்கிட்டே, இவர் வீட்டுக்கெல்லாம் வச்சுக்கிறாங்களா காது வாசக்கால?
அப்ப மத்த வீட்டுங்களா?
சில வீட்டை ஒன்று தட்டி கட்டி வச்சுக்கிறாங்களே.
ஜெய்
என் ஊரை வந்து பசிக்குன்னு சொன்னப்பார்.
ஆ
இந்த ஜான் அங்கத்துக்கு தானே இவ்வளோ கத்து சாப்பாடு தானே?
ஆ ஆ சரி சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
இருக்கட்டும்.
சாப்பாடு தானே?
சாப்பாடு தான்.
சாப்பாடு தானே?
சாப்பாடு தான்.
சாப்பிட்டு பேசலாம்.
ஆ
அடப்பா, இந்த ஊரில் கேட்டு பாடுறா, வாரி வாரி கொடுத்து பேர் எடுத்த வேண்டாம் நான்.
சாப்பாடு போடுறாரப்பா. என்னையா தர்ம பிரிவு பொழுது பாவம்.
என் பேர் என்ன தெரியுமா? முதல்ல தருமன்.
என்ன உன் பேரு? பத்தியா நான் சொன்ன அப்பவே.
அது நான் வச்ச பேர் இல்லை, நாட்டு மக்களா எனக்கு வச்ச பேரு.
ஆ, அப்போ உங்க அப்பா அம்மா என்ன பேர் வச்சாங்க உனக்கு?
ஏழு மலையில வச்சாங்க.
ஆ
நாங்க பசின்னு எங்க வீட்டுக்கு யாருன்னா வந்துட்டா முதல்ல சாப்பாடு.
அதான் வாரி வாரி கொடுத்துக்கிறீங்க, அதனால உன் பேரு தர்மன்னு பேர் வந்துச்சு. பட்ட பேர், பட்ட பேர்.
நம்ம ஆளு.
பரவாயில்ல, உன் பேரு தர்மர் இருக்கட்டும் பரவாயில்ல. நம்ம பொண்டாட்டி பேருண்ணா?
அதுக்கு நான்
டேய்
நம்ம பொண்டாட்டி பேரு
நம்ம பொண்டாட்டியா
அப்பா நாட்டாரா நாட்டாரே.
ஓ
என்ன கூட்டு பயிர வச்சுக்கிற நீ நானா?
அதான் அதான்
வாவ், எங்க சம்சாரம்?
என்ன அதான் நம்ம சம்சாரம்.
எங்க சம்சாரம்?
அதான்டாப்பா உன் சம்சாரம்லாம் சொல்லு.
அன்னபூரணி.
அடாடாடாடா, என்ன அருமையான பேர் பத்தியா.
பேர் பொறுத்து பத்தி ஜாடிக்கத்த மூடி மூடிக்கத்த ஜாடி.
மூடி கேத்தது.
அது நாங்க வச்ச பேர் இல்ல, நாட்டு மக்களா வச்ச பேரு தருமன் அன்னபூரணி.
அன்னபூரணி. ஆ ஊராரா பார்த்து.
ஆனா என் ஊர்ல வந்து பசிக்குதுன்னு சொன்ன பாரு.
ஆ ஆ வா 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 போகலாம் வா போகலாம் வாப்பா வாப்பா போகலாம் வா.
முதல்ல சாப்பிட்டு
ஏன்னா வாழ்க்கையில் மனுஷனுக்கு சாப்பாடு முக்கியம். என்ன?
சாப்பாடு தானே? சாப்பாடு தானேப்பா?
ஆமாம்.
இட்லி சாப்பிடுவியா?
ஆ சாப்பிடுங்க.
இட்லி, பூரி, பொங்கல், லெமன் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், பிரியாணி, குஸ்கா.
ஆ சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன், ரொம்ப பிடிக்கும். வானான்னு சொல்லவே மாட்டேன். ஆ வானான்னு சொல்ல மாட்டேன், சாப்பிடுவேன். யோ என்ன நீ போடுறதுக்கு அர்த்தமா போடுறதுக்கு அர்த்தமா இது?
மாதிரி என்ன குஸ்கா?
ஆமாம், பிரியாணி வேற குஸ்கா வேற வேணா.
பிரியாணினா குஸ்கான்னா தெரியாதா?
ஆ
இங்கே செய்யாறில் போனால் பிரியாணி கடை இருக்கும், பெரிய ட்ரம்மு வச்சுருப்பான்.
ஆ ஆ
அதில் அந்த பிரியாணி கலரி சோறு வச்சுருப்பாங்க.
ஆ
அந்த சாப்பாட்டை ஒரு இடத்துல தடவி ஒரு முட்டை வச்சு ஒரு கோழி பீஸ் வச்சு 4 வெங்காயம் வச்சுன்னா அது பேர் பிரியாணி.
பிரியாணி.
ஆமாம், அதே சோத்தில் ஒரு முட்டை வச்சு ஒரு வெங்காயம், அந்த குஸ்கா.
ஆஹா, குஸ்காண்ணா? ஆஹா, நல்லா ஓடுறதுன்னு பார்க்கமான பொழுது நீ.
முதல்ல நீ சாப்பிட்டு பேசலாம். ஏன் முதல்ல ஏம்பா இட்லி சாப்பிடுவியா?
ஆ அதான்ப்பா சொல்கிறேன், வாப்பா சரி சாப்பிடலாம். சாப்பிடுவோம்பா.
இட்லிப்பா, பூரி, பொங்கல், லெமன் சாதம், தயிர் சாதம்,
ஆ சாப்பிடுவேன். ஆ நல்லா சாப்பிடுவேன். ம் நல்லா சாப்பிடுவேன். என்னை நீ ரொம்ப கோவப்படுத்தி காமிச்சின்னு வச்சுக்கோ.
தயிர் சாதம், தயிர் சாதம் சாப்பிடுவியா?
தயிர் சாதம் ஆ நல்லா சாப்பிடுவேன்.
யம சாதம்.
ஏய் ஏய் ஏய்
ஏன் எவ்வளோ உக்காந்துடான்னு பார்க்குறியா? இல்லை ஏன் லெமன் சோறு, லெமன் சோறு.
ஐயோ ஐயா, அது மாதிரி லெமன் சாதம் இல்லைப்பா, யம சாதம்.
ஆ ஏன்டா பையா?
அதை களி நல்லா சாப்பிடும்போது தண்ணி இருந்து தொண்டையில் அடிச்சிங்கன்னா தண்ணி குடிச்சா அது மாதிரி லெமன் சாதம்.
ஆஹா,
தண்ணி இல்லாத அதை சோத்தை திரும்ப அடிச்சிங்கன்னா அது யமன் சாதம்.
அப்படியே போட வேண்டியதுதான். ஆஹா
முதல்ல நீ ஏன் இப்போ அது என் ஊரில் வந்து பசிக்குதுன்னு கேட்ட பாரு.
பேசாத, நேரம் இல்ல வா.
ஆ தர்ம பிரபு.
4 ஊடு இருந்தாலும் நல்ல மக்கள், நல்ல ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
முதல்ல சாப்பிட்டு பசங்க ஏன் இட்லி சாப்பிடுவியா?
ஆ ஆ பார்த்தா சொல்கிறேன் நானும்.
இட்லிப்பா, இட்லி சாப்பிடுவியான்னு கேட்குறேன்.
நீ டேய், நீ என்ன போறதுக்கு அர்த்தமா போடாத அர்த்தமா?
இல்லை இட்லி சாப்பிடுவியான்னு கேட்குறேன்.
சாப்பிடுவேன்.
பூரி, பொங்கல், லெமன் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் போலும் செய்து போடலான்னு தான் ஆசை.
சாப்பிடுவேன். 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 சாப்பிடுவேன்.
நாளைக்கு தான் நாற்றுங்கால ஓட்ட போகிறேன். நாற்றுங்கால ஓட்டி நாற்று விட்டு
ஏய் யாரா, ஏய் வேற கட்டிக்கிறே இல்லையா?
நாற்றுங்கால் நாளைக்கு தான் ஓட்ட போகிறேன். நாற்றுங்கால ஓட்டி நாற்று வேற விட்டு அப்புறம் அந்த கைனி சேடை ஓட்டி இந்த நாற்று பிடிங்க அதில் நட்டு ஒரு 50 மூட்டை ஆச்சுன்னா 48 மூட்டை கமிட்டியில் போட்டு 2 மூட்டை வேசி குத்தி வச்சுக்கின்னு சோத்தை ஆக்கிட்டு என் மொண்டாட்டி கேட்டு போடுறேன்.
ஆமாம், உன் பேர் என்ன சொன்ன?
தர்ம
ஓடிவிடா பால. பேர் தரிப்பதான் நாற்று கூட போறாராம், பிடிங்கி அரை பார்த்து நெல் போட்டு அப்புறம் போடுறாராம். இது வேற பேர் வச்சுக்கிறாங்க பாடுறா உனக்கு. தர்மரு பொண்டாட்டி பேர் அண்ணன் போற நீ.
வராது எங்காலு
ம்,
பாத்தியா, நீ எங்கன்னா போடா நைனா, நீ மட்டும் தீபாவளி நம்ம வீட்டுக்கு வந்துடுறா நைனா.
ஏன்டா என்ன எதுக்கா?
தீபாவளிக்கு வந்தாலும் என் ஜக்கால்தி டிவி பார்க்கறதுல அதிர்ஷ்ட கட்டி அமைக்க மாட்டாளுங்க. நீ தீபாவளிக்கு வந்தாலும் அந்த அதிர்ஷ்டத்தை அமைக்க போட்டேன்னா எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாகும் வீட்டுக்கு கொஞ்சம்.
ஏய் நல்லா இருக்குண்ணா பையா, என் கையால் அதிர்ஷ்டம் போட்டு நீ சாப்பிட நீ கொடுத்து வச்சிருக்கணுமே முதல்ல.
என்ன போ டேஸ்ட் பாப்பா.
என்னென்ன பின்ன இட்லி தோசை மெதுவாடை அதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே போடல நாங்கந்து
அடிக்க ஆளை செட்டப் பண்ணி வச்சுக்கிறேன் எல்லாரையும்.
வராங்க. டேய்
நான் யார் தெரியுமா?
யாரு?
நீங்கள் நான் நாடகம்னா எனக்கு அவசியம் கிடையாது.
ஐயோ,
நான் 4 லாரிக்கு ஓனர்றேன். நான்
நார் லாரி
4 லாரிக்கு ஓனர்.
எங்கே ஓடிங்குது அது?
ஏன் இங்கே வந்தேன் தெரியுமா?
ஏன் வந்தா?
ஒரு களைப்பித்து.
ஆஹா, கலை
இல்லை களைப்பித்து இல்லை, களைப்பித்துப்பா எனக்கு.
கலை பித்தால கொலை பித்தாடா உனக்கு?
நீ களைப்பித்துன்ற கொலைப்பித்துன்ற, நான் இவன் ஏழை பித்துன்றான்.
அதை தான் இலை பித்தத்தை நல்லா மடிச்சு வச்சு போகிற.
டிரைவருங்க என்ன சதி பண்ணிடுறானுங்க டிரைவருங்க.
ஏன் ம்,
ஆளில் லோல் படுறேன். நீ தான் நமக்கு அடுத்த வாரம் நமக்கு லாரி ஓட்ட வந்துருப்பா நீ.
நானே அப்படி கீர் தட்டணும்னு வச்சுக்கா, அருமையாக வி அப்படியே.
ஆ கீர் போடுறதில்ல, நீ கையை விட்டுக்குன்னு இப்படி திருப்பிக்கின்னு போ.
ஆ டேய், யார் அவன் விரலுங்கிறவன் மேலே வச்சுட்டு போகிறான், விரல் இல்லை நடுப்புற வீட்டுக்கு போகிறான்.
ஆமாம், இப்போ எங்கன்னா ஒரு 4 பேர் தூக்கி கிடாசரன்றியா?
எவன் எப்படி போனால் எனக்கு என்ன ஆகுது? லாரி ஓட்டா
யார் எவர் தெரியலப்பா. பார்த்தா பரிதாபமா தெரியுது உன்னை பார்த்தா. என் மனசே சரியில்லை.
என்ன பண்ணுறது? ஆ
என்னவோ ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன், ஏதோ என்ன முடிஞ்ச உதவி செய்கிறேன்.
என்ன செய்ய போகிற? ஆஹா,
ஆ வச்ச தானே.
டேய், கட்சி வரையும் நீ போட மாட்ட. இது கட்சி வரையும் நீ போட மாட்ட, நீ எதுவும் போட மாட்ட.
நானா சில்லறக்குதா முதல்ல?
ஆ, மூஞ்சி வயசு செய்திக்கிற மத்தியா கடவுள் உனக்கு இல்லை.
சில்லறக்குதான்னு கேட்டேன் உன்கிட்ட.
ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு, எப்படிடா பாவி இந்த மூஞ்சி வச்சுக்கின்னு ஊர் ஊர் ஆட்டம் ஆடுறதுக்கு வர நீ?
என்ன என்ன ஏன் மூஞ்சி பற்றி குறை சொல்கிறார்? அவரை மூஞ்ச பாருங்க, கண்ணாடி போட்டோ எடுத்த மாட்டீங்கம்மா. பார் எங்கள் தங்கச்சி எடுக்குது பாரு.
என்னத்துக்கா?
உன் மூஞ்சி பாரு பாய், ஒரே சீவ ரத்தம் வழியுது.
டேய் டேய், இந்த மூஞ்சிக்கா எத்தனை பொண்ணு பின்னாடி வந்து தெரியுமா உனக்கு? நான் தான் வேணாம் வேணாம் தள்ளி விட்டு வந்துங்கிறேன்.
யாரு?
எனக்கு
உனக்கா?
போனு கீ வைக்க நேரம் கிடையாது பையா.
ஏன் சார்ஜ் இல்லையா அதுல?
ஏன் இல்லை, கால் வந்துக்கிட்டே இருக்கும்.
கோழிக்கால?
ஆ, ஆட்டுக்கால் அறிவு கட்டவனே, பொம்பளையும் கால்றா. சரி பரவாயில்ல, என்னை பார்த்தா நீ ரொம்ப பொறாமப்படுற.
ஆ என்னங்க?
சரி அதெல்லாம் போட்டோம். இம்மா நேரம் பேசுனியே, ஏதோ உன் கையில் கட்சி எதனா இருந்தா கூட
ஆமாம், சில்லறைக்குதா? டேய், மற்றவங்க மாதிரி நினச்சிக்காத.
சில்லறியா? ஆ
ஆ, சாப்பாட்டில் தான் அப்படி சொன்னேன் நான்.
ஆ,
ஆனால் உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாகுது.
எவ்வளோக்கு 2000 ரூபாய்க்கு வேணுமா? அதான் 2000 ரூபாய்க்கா?
சில்லறைக்குதான்னு கேட்டேன்.
சில்லறை எவ்வளோக்கு போகணுன்னு
9 ரூபாய் சில்லறைக்குதா?
காரி மூவித்துக்குள்ளே ஓடி விடுங்கிறது. ஏன் வரப்போறா ஜென்ம தேத்துன்னு வேற ஊரை நாட்டாமக்காரன். யார் யார் வீட்டில் பெரிய மனுஷன் ஆகுறீங்களோ ஊரில் இப்படி தாண்டா ஆகுறீங்க. இதே பாய்ப்பு தான் போட்டுக்கு சொக்காக்கு தான் உனக்கு முதல்ல.
டேய், துவைச்சு போட்டு இருந்தேன்.
அதான்டா.
ஆனால் வெய்ய காஞ்சா துணி கீஞ்சி விட்டு வந்தால் மழை பெய்யிட்டு காய போட்டு வந்துக்கிறேன்.
ஆ, மயில காய போட்டு அருமையாக இருக்கும்.
தட்டுன்னு வரேன்பா.
போடா.